சொந்த ராசியான ரிஷபத்தில் நுழைந்துள்ள சுக்கிரனால் சில ராசிகள் வாழ்க்கையில் ஏற்றத்தை சந்திக்க உள்ளார்கள். காதல் வாழ்க்கை, நிதிநிலை, குடும்பம் என அனைத்திலும் நல்ல பலன்களை பெறப்போகிறார்கள். அது எந்தெந்த ராசிகள் என பார்க்கலாம். மேஷம். மேஷ ராசியின் பணஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்வதால் உங்கள் நிதிநிலை உயர்ந்து கொண்டே இருக்கும். காதல் வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நல்ல செய்திகள் வந்து சேரும். ரிஷபம். உங்கள் ராசியின் அதிபதியே சுக்கிரன் என்பதால் உங்களுக்கு இனி நடைபெறும் அனைத்துமே அதிர்ஷ்டம்தான். ஏற்கனவே உங்கள் ராசியில் குரு இருப்பதால் தொழில், வேலை என அனைத்திலும் வெற்றி நிச்சயம். சமூகத்தில் நல்ல மரியாதை உண்டாகும். கடகம். உங்கள் ராசிக்கு சுக்கிரன் ஆதாய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதாலும் குருவின் சந்திப்பாலும் வருமானம் அதிகரிக்கும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். திருமண வாழ்க்கையில் பரஸ்பரம் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களின் 10ஆம் இடத்தில் சுக்கிரம் சஞ்சரிப்பதால் வேலையில் சம்பள உயர்வு, பதவி உயர்வும் கிடைக்கும். வேலையில்லாதவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. கன்னி. கன்னி ராசிக்கு சுக்கிரன் அதிர்ஷ்டஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் திடீர் நிதி ஆதாயம் உண்டாகும். பல வழிகளில் வருமானம் பெருகும். வெளியூர் பயணத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். விருச்சிகம். உங்கள் ராசியின் 7ஆம் இடத்தில் சுக்கிரனும் குருவும் இணைந்திருப்பதால் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். பணக்கார திருமண யோகம் கைகூடும். பொன், பொருள், சொத்து சேரும். மகரம். உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரனும் குருவும் இணைந்திருப்பதால் மகா பாக்கியம் உண்டாகும் என்றே சொல்லலாம். பல வழிகளிலிருந்து வருமானம் வரும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பொறுப்பு துறப்பு. மேலே கொடுக்கப்பட்டுள்ள தகவல்கள் அனைத்தும் இணையத்தில் வெளியான நம்பிக்கையின் அடிப்படையில் எழுதப்பட்டவையே. நியூஸ் 18 தமிழ்நாடு அதை உறுதிப்படுத்தவில்லை.